நாம் தற்போது பார்த்து கொண்டிருப்பது திருவேடகம் ஏடகநாதேஸ்வரர் கோவில் ஆகும். தேவார பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டு தலங்களில் ஒன்றாகும். ஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற இத்தலம் மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இனி இத்தலத்தின் சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே திருவேடகம் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள ஏடகநாதர் கோவில் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும். இத்தலத்தின் மூலவர் ஏடகநாதேஸ்வரர், தாயார் ஏலவார் குழலி. இத்தலத்தின் தலவிருட்சமாக வில்வ மரமும், தலத்தின் தீர்த்தமாக பிரம்ம தீர்த்த குளம் மற்றும் வைகை ஆறு ஆகியவை உள்ளன. திருஞான சம்பந்தர் எழுதிய வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையக முந்துயர் தீர்க்கவே என்ற திருப்பதிகம் எழுதிய ஓலை வைகை ஆற்று வெள்ளத்தை எதிர்த்து கரையை அடைந்த தலமாகும். மதுரையிலிருந்து வடக்கே வைகை நதியின் கரையோரம் அமைந்துள்ள சிவத்தலம் திருவேடகம் ஆகும். இங்கு வைகை நதி தெற்கு வடக்காக ஓடுவதால் காசிக்கு நிகரான சிறப்புடையதாக இத்தலம் கருதப்படுகிறது. இத்தலத்தில் ஒரு நாள் தங்கியிருந்து இறைவனை முழு மனதுடன் பூஜை அர்ச்சனை முதலியன செய்து வழிபட்டால் காசியில் ஆயுள் முழுவதும் வாழ்ந்த புண்ணியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பிரம்மா, பராசரர், வியாசர் ஆகியோர் இத்தலத்தில் இறைவனை வழிபட்டுள்ளனர். இக்கோவிலில் உள்ள காலபைரவர் சன்னதியும் மிகவும் விசேஷமானது. இதன் தல வரலாறு என்று பார்க்கும் பொழுது, மதுரையை அரசாண்டு வந்த கூன் பாண்டியன் சமண சமயத்தை சார்ந்தவன். அவன் மனைவி மங்கையர்க்கரசி ஒரு சிறந்த சிவபக்தை, 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழ்பவள். சைவத்தை காப்பாற்ற மங்கையர்க்கரசி அழைப்பின் பேரில் திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வந்தபோது திருநீறு பூசி அரசன் கூன் பாண்டியனின் வெப்ப நோய் நீக்க உதவினார். அங்கிருந்த சமணர்கள் ஆத்திரமுற்று சம்பந்தருடன் அனல்வாதம் புனல்வாதம் புரிந்தனர். சமணர்கள் தங்கள் ஏட்டை தீயில் இட்ட போது அது எரிந்து சாம்பலாயிற்று. ஆனால் ஞானசம்பந்தர் திருநள்ளாற்று பதிகம் எழுதிய ஏட்டை தீயிலிட்ட போது அது எரிந்து சாம்பலாகாமல் பச்சையாகவே இருந்தது. பின்பு புனல்வாதத்தின் போது சமணர்கள் எழுதிய ஏட்டை ஆற்றில் விட்ட போது அது ஆற்றுடன் சென்றது. ஆனால் சம்பந்தர் வாழ்க அந்தணர் என்று தொடங்கும் பதிகம் எழுதியிட்ட ஏட்டை வைகை ஆற்றில் இட்டபோது அது வைகை நதியின் நீரோட்டத்தை எதிர்த்து சென்றது. மதுரை பாண்டிய மன்னனின் மந்திரி குலச்சிறையார் என்பவர் குதிரையின் மீதேறி வைகை நதியின் நீரோட்டத்தை எதிர்த்து செல்லும் ஏட்டை பின்தொடர்ந்து செல்ல அது ஓரிடத்தில் வைகை ஆற்றின் கரையில் ஒதுங்கியது. பாண்டிய மன்னன் ஏழு ஒதுங்கிய இடத்தில் ஒரு சிவலிங்கத்தை கண்டு அங்கு ஒரு ஆலயம் எழுப்பினான். அதுவே திருவேடகம் என்ற இந்த பாடல் பெற்ற தலமாகும்.
இது கிழக்கு நோக்கிய கோவிலாகும். வண்ண வளைவுகள் உடையது. அம்மையப்பருக்கு 5 நிலை கோபுரங்கள் தனித்தனியே காட்சி தருகின்றன. திருமணஞ்சேரியில் திருமணத்தடை உள்ள ஆண் பெண்கள் பரிகார பூஜை செய்வது போல இங்கும் பரிகார பூஜை செய்யப்படுகிறது. ஏலவார் குழலிக்கு மாலை அணிவித்து அதை வீட்டுக்கு கொண்டு செல்ல வேண்டும். 48 தினங்கள் தொடர்ந்து பூஜித்து வர திருமணத்தடை நீங்க பெற்று விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. திருமணத்திற்கு பின் தம்பதி சமேதராக இங்கு வந்து ஏடகநாதரையும் அம்பாளையும் வழிபட வேண்டும். இத்தலம் காலை 6:30 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும்.